வணக்கங்க. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது குக்கரில் சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் ஒரு தக்காளி சாதம். அதிகமான மசாலா இல்லாத அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த தக்காளி சாதம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். எப்போவுமே தக்காளி சாதத்துக்கு நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா கலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதம் வந்து கலராக இருக்குங்க. குறைஞ்ச நேரத்தில் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டுங்க அது. குக்கர் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்க்கலாம். 5 தக்காளியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் நீட்டு மறைச்சிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா அதை கீறி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. சோம்பு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ, மராத்தி மொட்டு, பிரிஞ்சலை, 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது பொரியட்டுங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வரணுங்க, கருகக்கூடாது. பொறுமையாக வதக்கலாம். இது வதங்குற நேரத்தில் நம்ம பேசலாம். ஓகே, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகு போட்டுக்குங்க. இதில் இருக்கிற அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால் நல்லா வதக்கலாங்க. வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு சிப்ஸோ இல்லைன்னா ஒரு ஆனியன் பச்சடியோ போதுங்க. தக்காளி நல்லா கொத்தி விட்டு வதக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆகணுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பொடிகளை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனுங்க, கரம் மசால் அரை டீஸ்பூன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. எப்போவுமே தக்காளி பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கிடணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் வைங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேங்க. அதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாசுமதி அரிசினா 1க்கு 1.5ங்க. இதே பொன்னி அரிசி சேர்த்திங்கன்னா 1க்கு 2. இப்போது அரிசியை போட்டுக்கலாம். பாசுமதி ரைஸ் சேர்க்குறாந்தா ஏற்கனவே வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்குங்க. நம்ம ஊற வச்சனால அரிசி எவ்வளோ நீட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்போவுமே அரிசி போட்ட உடனே குக்கரை மூடிடாதீங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. புதினா போட்டுக்கலாம். நீங்கள் அரிசி போட்டுட்டு உடனே மூட்டிங்கன்னா ஒரு வேளை குழையிற சான்ஸ் இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் மூடி போடுங்களேன், கொஞ்சம் கூட குழையாதுங்க. பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வந்திருக்குது. 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ குக்கரில் மூடி போடலாம். குக்கர் மூடிட்டேங்க. ஆவி வரட்டுங்க. ஆவி வந்த பிறகு விசில் போடலாம். வந்துருச்சுங்க. இப்போ விசில் போட்டலாம். பார்க்கலாங்க. ஒரு விசில் போதுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், திறக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா வாசனை கமகமன்னு இருக்குது. அரிசி பாருங்கள், தனித்தனியாக நிற்குதுங்க. ஒன்று ஒன்றும் அப்படியே சேமியா மாதிரி நிற்கிது பாருங்களேன், தெரியுதா? தனித்தனியாக நிற்குதுங்க அரிசி. சூப்பராக இருக்குங்க. நம்ம தக்காளி சாதத்தோட வாசனை பிரியாணி வாசனையோட சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்ச இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் அரிசி ஒன்று கூட குழையாது. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தக்காளி சாதம் நல்ல பிரியாணி வாசனையோட காரசாரமாக டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான அந்த தக்காளி சாதத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் மறக்காமல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.